ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி பாட்டி சாரதா வந்து மிளகா காய வச்சுட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி மேலே காஞ்ச மிளகாவை தூக்கி போடுறாங்க. அது பாட்டி மேலே வந்து விழுந்துருது. பாட்டி வந்து காஞ்ச மிளகா மேலே விழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேலை செய்ய மாச்சப்பட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அகைன் விஜய் வந்து காஞ்ச மிளகாவை எடுத்து காவேரி மேலே போடுறாங்க. பட் அது வந்து பாட்டி மேலே விழுந்துருது. பாட்டி வந்து காவேரியை கேட்குறாங்க, அவன் பண்ணுற வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து எனக்கு வடை டீ வேணும், போட்டு கொடு சாரதா, தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. சாரதா வந்து காவேரியை போட்டு தர சொல்கிறாங்க. காவேரி வந்து எந்திரிக்கிறாங்க. பாட்டி வந்து இவ கையால் குடிக்கிறதுக்கு நான் தலைவலியிலே இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சாரதா வந்து நான் டீ போட்டு கொடுத்துட்டு வரேன், அப்புறம் காய வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்காக வராங்க. என்ன சைட் அடிக்கிறதுக்காக தானே இங்கே உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆசை தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல வராங்க. சாரதா வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. விஜய் வந்து புது வீட்டுக்கு வந்தனால ட்ரிங்க் பார்ட்டி வந்து ஓனருக்கு கொடுக்குறாரு. ஓனரும் விஜயும் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பாட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சவுண்டா வச்சுறாரு. பாட்டி வந்து ஏன் இவ்வளோ சவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்த்தா விஜயும் ஓனரும் பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சாரதா வந்து ரொம்ப டென்ஷன் ஆறாங்க. ஹவுஸ் ஓனர் வந்து உனக்கு நான் லவ் ஃபெயிலியர் இருந்தா நினைச்சேன், உன் பொண்டாட்டி உன்னை விட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் என் தங்கம், அவன் என்னை விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ஃபீல் பண்றாங்க. சாரதா வந்து காவேரியும் நர்மதாவும் ரூமுக்கு போக சொல்லி சொல்றாங்க. குமரன் வந்து நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்டயும் விஜய் கிட்டயும் பேசுறதுக்காக வராங்க. அவங்க ரெண்டு பேரும் குமரனையும் குடிக்க வச்சிடறாங்க. குமரன் அங்க வந்து ஓடி வந்துடுறாரு. Thank you.